Hi, hello and welcome to SAKTHI INFOTECH. five thousand English words and meanings for starter level. Lesson number forty-one. L A T E late அப்படின்னா தாமதமா, நேரம் கழிச்சு, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் நேரம் கழிஞ்சிடுச்சு அப்படின்ற மாதிரி மீனிங் வரும். She arrived late. She arrived late அப்படின்னா அவ தாமதமாக தான் வந்தா. ஓகேங்களா? They won the game with a late goal. They won the game with a late goal. They won the game அப்படின்னா அவங்க கேமை வின் பண்ணிட்டாங்க, ஜெயிச்சிட்டாங்க. வித் அ லேட் கோல் அப்படின்னா தாமதமாக கோல் போட்டு ஜெயிச்சாங்க. ஓகேங்களா? சில சமயத்தில் என்ன ஆகும் அப்படின்னா மேட்ச் ரொம்ப போராட்டமாக இருக்கும். அப்போ போராடி ஒரு கோல் போட்டு ஜெயிச்சிருக்காங்கன்றது தான் இப்படி சொல்லியிருக்காங்க. அப்போ லேட் அப்படின்னா தாமதமான்றது மீனிங். ஹெச்ஏஆர்டி ஹார்டு. ஹார்ட் அப்படின்னா ரொம்ப கடினமாக இருக்கிறது, புரிஞ்சிக்கிறதுக்கு கடினமாக இருக்கிறது, சரி கட்ட முடியாத, அது ரொம்ப கஷ்டப்பா அப்படின்னா அது அது ரொம்ப ஹார்டான விஷயம் அப்படின்னா அது சரி கட்ட முடியாத விஷயம் அப்படின்ற மாதிரி ஏதோ சம்திங் சொல்லுவோம் இல்லையா? அப்போது கஷ்டமான விஷயத்தை தான் சொல்லுவாங்க. They work hard at school. அவங்க எல்லாருமே ஸ்கூலில் ரொம்ப கடினமாக உழைக்கிறாங்க. ம் ஆ மனப்பாடம் பண்ணுறதுக்கு ரொம்ப கடினமாக உழைக்கிறாங்க அப்படின்றது சில சமயத்தில் மீனிங் வரும். Heating the clay makes it hard. Heating the clay, clay அப்படின்னா களிமண். ஹீட்டிங் the clay அப்படின்னா களிமண்ணை நம்ம சூடுபடுத்தணும் அப்படின்னா மேக்ஸ் it hard, அது ரொம்ப கடினமாகும். அப்போ இங்கேயும் ஹார்ட் அப்படின்னா கடினம், இங்கே ஹார்ட் அப்படின்னா கடினம். ஓகேங்களா? தமிழ் மீனிங் சேம் தான், பட் அது டிஃப்ரென்ஸ் லைட்டாக இருக்கும். ஓகேங்களா? இங்கே ஹார்டு அப்படின்னா அது ரொம்ப அது கனமாக இருக்கும், உடைக்க முடியாது, ரொம்ப ஹார்டாக இருக்கும் அப்படின்றது அர்த்தம். இங்கே ஹார்டு அப்படின்னா அவங்க கடினமாக உழைக்கிறாங்க அப்படின்றது மீனிங் வரும். எஃப்ஐஇஎல்டி ஃபீல்டு. ஃபீல்டு ஆ ராயல் என்ஃபீல்டா? அந்த என்ஃபீல்டு இல்லைப்பா, இந்த ஃபீல்டு அப்படின்னா ஒரு டிபார்ட்மெண்ட், ஒரு துறை அப்படின்ற மாதிரி வரும். களம் அப்படின்ற மாதிரியும் வரும், நிலம் அப்படின்ற மாதிரியும், இடம் சில சமயத்தில் அதுக்கும் மீனிங் வரும். ஏ வீட் ஃபீல்டு, வீட் அப்படின்னா கோதுமை. அப்போ கோதுமை களஞ்சியம் இல்லை கோதுமை களம். இப்போ ஒரு ஏரியா நிறைய பயிர் வச்சுருக்காங்க அப்படின்னா அதை என்ன சொல்லுவாங்கன்னா ஃபீல்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ ஏ வீட் ஃபீல்டு அப்படின்னா அந்த இடம் ஃபுல்லாகவே கோதுமை பயிர் வச்சுருக்காங்க அப்படின்றது அர்த்தம். We talk to professionals in various field. நாங்கள் ப்ரொஃபஷனல் கிட்ட பேசணும். வேரியஸ் ஃபீல்டு அப்படின்னா பலதரப்பட்ட துறையில் இருக்கிறவங்க கிட்ட அப்படின்றது மீனிங். ஓகேங்களா? அப்போ இடத்துல ஃபீல்டு அப்படின்னா என்ன ஆகும்? துறை அப்படின்ற மாதிரியும் வரும். அப்போது வீட் ஃபீல்டு அப்படின்னா களம் இல்லை நிலம் அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல வேரியஸ் ஃபீல்ட்ஸ் அப்படின்னா வேறு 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 மாதிரியான துறையில் இருக்கிற ப்ரொஃபஷனல்ஸோட பேசணும் அப்படின்றது மீனிங். இஎல்எஸ்இ எல்ஸ் அப்படின்னா வேறு, வேறு இல்லைன்னா அல்லது, இது இல்லாமல் அந்த மாதிரியான மீனிங் இதுக்கு வரும். சிசி ப்ரோக்ராம் படித்தவங்களாம் தெரியும், if else condition சொல்லுவாங்க. இஃப் இருந்தால் இந்த ஸ்டேட்மெண்ட்டை ரன் பண்ணு, இல்லைனா வேறு ஒரு ஸ்டேட்மெண்ட் அடுத்து கொடுத்துருப்போம் அதை ரன் பண்ண சொல்லியிருப்போம் இல்லையா? அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் எல்லாமே இதுக்கு வரும்.
Anything else you need to know, உங்களுக்கு வேறு யாராவது தெரிஞ்சுக்கணும்னு விருப்பமாக இருக்கா? Anything else you need to know, நீங்கள் வேறு ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறீங்களா அப்படின்றது இந்த சென்டென்ஸோட மீனிங். பிஏஎஸ்எஸ் பாஸ். பாஸ் அப்படின்னா கடந்து போகிறது, பாஸ் ஆகிறது. அதுக்கப்புறம் பாஸ் பண்ணுறது. இப்போ ஒரு பொருள் இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து நம்ம என்ன சொல்லணும்? பாஸ் பண்ணு. ம் எக்ஸாம் ஹாலில் சொல்லுவாங்கல்ல, பேப்பர் கொடுத்துட்டு பாஸ் பண்ணு. ஓகே மேடம், டே லூஸு உன்னை சொல்லலடா, பேப்பரை பாஸ் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க இல்லையா சில சமயத்தில் டீச்சர் ஜாலியாக, அதுவும் பாஸ் தான். சில சமயத்தில் பஸ் பாஸ் அப்படின்னா நுழைவுச்சீட்டு, இல்லை என்ட்ரன்ஸ் பாஸ் அப்படின்னா உள்ளே போகிறதுக்கான அந்த அனுமதி சீட்டு, அப்படி இல்லைன்னா வெற்றி அடையிறது. ஆத்தா நான் பாஸ் ஆகிட்டேன் அப்படின்னா நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்றது மீனிங். அனுமதி சீட்டு, இந்த மாதிரி பல விதமான அர்த்தம் இந்த பாஸ்க்கு உண்டு. The day and night passed slowly, பகலும் ராத்திரியும் மெதுவாக கடந்து போகுது நம்மளை. ஓகேங்களா? She passed her driving test. She passed her driving test. அவள் அவளோட டிரைவிங் டெஸ்ட்டில் பாஸ் ஆகிட்டா. அப்பாடா ரொம்ப சந்தோஷம். ம் ரைட். ஏன்னா நானும் வந்து ஏரியா தான், அப்போ போயிட்டு போயிட்டு வருவோம், எப்போ மேலே வந்து மோதுவான்னு தெரியாது. ஏதோ ஒன்று பாஸ் ஆகிட்டு லைசன்ஸ் வச்சுருந்தா ஓகே தான். எஃப்ஓஆர்எம்இஆர் ஃபார்மர். ஃபார்மர் அப்படின்னா முன்னாள், முந்தைய, முன்னாள் அப்படின்ற மீனிங் வரும். His former wife அப்படின்னா அவனோட முன்னாள் மனைவி. ம் ஆமாம், டைவர்ஸ் ஆகிடுச்சு இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னா என்ன சொல்லுவோம்? முன்னாள் மனைவின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி சொல்கிறது தான். His former wife அப்படின்னா அவனோட முன்னாள் மனைவி. The former president of the United States, United ஸ்டேட்ஸோட முன்னாள் பிரசிடென்ட், முன்னாள் ஜனாதிபதி அப்படின்றது இதோட மீனிங். எஸ்இஎல்எல் செல் அப்படின்னா விற்க, விற்கிறது, சேல்ஸ் பண்ணுறது. ஓகேங்களா? The stall sells drinks and snacks. அப்போ சேல்ஸ் அப்படின்னா என்னது? அந்த ஸ்டாலு ட்ரிங்க்ஸையும் ஸ்நாக்கையும் சேல்ஸ் பண்ணுறாங்க, விற்பனை பண்ணுறாங்க அப்படின்றது அர்த்தம். In an interview you have to sell yourself to the employer. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்டர்வியூ நீங்கள் போகிறீங்க ஒரு கம்பெனிக்கு அப்படின்னா நீங்கள் உங்களையே விற்றுக்கணும். அதாவது நான் நல்லா வேலை செய்வேன், ராவும் பகலுமாக கஷ்டப்படுவேன், கம்பெனிக்காக உழைப்பேன், உங்களை பற்றி நீங்களே பெருமையாக சொல்லி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களை ஒரு விலைக்கு விற்றுக்கிறீங்க, எனக்கு இவ்வளோ சேலரி கொடுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? சேம் அதுதான். In an interview you have to sell yourself to the employer. ஓகேங்களா? அப்போ செல் அப்படின்னா என்னது? ரெண்டு இடத்துலையுமே ஏறக்குறைய விற்கிற மாதிரி தான் மீனிங். எம்ஏஜேஓஆர் மேஜர் அப்படின்னா முக்கியமான, இல்லைனா பெரும், நிறைய. அதுக்கப்புறம் பல துறை தலைவர் மேஜர். இப்போ ஆர்மியில் என்ன சொல்லுவாங்க? மேஜர். ம் ஊரில் மைனர் மேஜர்னு சொல்லுவாங்கல்ல, அதுவும் ஒரு அர்த்தம் உண்டு. ரைட், இப்போதைக்கு இதை மட்டும் பார்ப்போம்.
Sugar is a major cause of tooth decay. சர்க்கரை அப்படின்றது பல் பிரச்சனைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது அப்படின்றது. அப்போது மிக முக்கியமான காரணம். அப்போ மேஜர் காஸ் அப்படின்னா மிக முக்கியமான காரணம். பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு நிறைய காரணங்கள் இருந்தாலுமே கூட இந்த சர்க்கரைன்றது தான் ரொம்ப மிக முக்கியமான காரணம் அப்படின்றது தான் இந்த மேஜர்ன்றது இங்கே மென்ஷன் பண்ணுது. What is your major, English or French? College படிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் படிக்கிறவங்களுக்கும் மேஜர் வேறு வேறு இருக்கும். சிலர் இங்கிலீஷ் சொல்லுவாங்க, சிலர் ஃபிசிக்ஸ் சொல்லுவாங்க, சிலர் மேக்ஸ் சொல்லுவாங்க. அப்போது நீ என்ன மேஜர் எடுத்திருக்க அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்லலாம், நம்ம அதை சொல்லிக்கலாம். எஸ்ஓஎம்இடிஐஎம்இஎஸ் சம்டைம்ஸ் அப்படின்னா சில நேரங்களில், ஒரு சமயம், எப்பயாச்சும், அந்த மாதிரி நிறைய மீனிங் சம்டைம்ஸ் வரும். She does cook sometimes but not very often. She does cook sometimes, அவள் சில சமயத்தில் சமைப்பா, பட் not very often அப்படின்னா அடிக்கடி சமைக்க மாட்டா. ம் பொண்ணு பார்க்க போகும்போது கூட சரி சிலர்லாம் சொல்லுவாங்க, என் பொண்ணு சமைப்பாப்பா அப்படின்னா ரெகுலராக சமைப்பானா? இல்லை இல்லை இல்லை, எப்பயாச்சும் ஒரு தடவை சமைப்பா. ம் டெய்லி சமைச்சா யார் சாப்பிட்றது? அப்போ தான் சொல்லிட்டு வருவாங்க சிலர்லாம், மாமியார் இந்த மாதிரி பொண்ணுக்கு சமையல் மட்டும் கொஞ்சம் நல்லா கற்றுக் கொடுத்து அனுப்புங்க, வாய்க்கு ருசியாக சமைச்சு போகிறதுக்குன்ற மாதிரி. அப்போது she does cook sometimes அப்படின்னா சில சமயத்தில் அவள் சமைப்பா, பட் not very often, அப்பப்போ சமைக்க மாட்டா. அப்போ மாதத்தில் ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ இல்லை டைம் கிடைக்கும் போதோ சமைப்பாங்கன்னு அர்த்தம். ஆர்இக்யூயூஐஆர்இ ரெக்யூர். ரெக்யூர் அப்படின்னா தேவைப்படுகிறது. ரெக்யூர்மெண்ட்ஸ் இருக்கா அப்படின்னா தேவை இருக்கா கம்பெனியில். சில கம்பெனிஸில் போகும்போது கேட்பாங்க, எங்ககிட்ட ரெக்யூர்மெண்ட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா எங்ககிட்ட இப்போதைக்கு ஆளுங்க எடுக்க வேண்டிய தேவை கிடையாது. ஓகேங்களா? Please call this number if you require any further information. Please call this number. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். If you require any further information, மேற்கொண்டு ஏதாவது உங்களுக்கு தகவல் தேவைப்படுது அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு மீனிங் இந்த சென்டென்ஸ்க்கு. ஓகே, ரீடிங் ப்ராக்டிஸ் என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லிக்கிட்டே வாங்க. L A T E late, late. H A R D hard, hard அப்படி படிக்காதீங்க, ஹார்டு. ஆர் வந்து ரொம்ப சைலண்ட்டாக தான் சொல்லணும் நம்ம, hard. F I E L D field, field. E L S E else, else. P A S S pass, pass. F O R M E R farmer, farmer. S E L L sell, sell. M A J O R major, major. S O M E T I M E S sometimes, sometimes. R E Q U I R E require, require. Okay, reading test ஒவ்வொன்றா காமிக்கிறேன், ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்டே வாங்க.
Okay, English to Tamil meaning test இங்கிலீஷில் காமிக்கிறேன், தமிழில் ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்டே வாங்க. Okay, Tamil to English meaning test தமிழில் காமிக்கிறேன், இங்கிலீஷில் சொல்லிகிட்டே வாங்க. நன்றி, வணக்கம். நோட்ஸ் எழுதணும்னு விருப்பப்படுறவங்க ஃபைவ் செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை வீடியோ பாஸ் பண்ணிட்டு நோட்ஸ் எழுதிக்கோங்க.